விக்கிரமாதித்தன் வேதாளம் கிளைக்கதை ஒன்று. துறவியின் வருகை. விக்கிரமாதித்யன் என்பவர் உஞ்சேனை நகரை ஆண்டு வந்த அரசராவார். ஒரு நாள் அரசர் அரசவை நடவடிக்கைகளில் மும்முரமாக இருந்தார். அப்போது துறவி ஒருவர் அரசவைக்குள் நுழைந்தார். அவர் அரசரை அணுகி அவருக்கு ஒரு பழத்தை பரிசாக அளித்தார். அரசர் ஒரு நியாயமான ஆட்சியாளராக இருந்ததால் அந்த பழத்தை அரச கருவூலத்தில் வைப்பதற்காக அவருடைய கருவூல அதிகாரியிடம் கொடுத்தார். அரசவையில் அந்த பழம் அவருக்கு பரிசாக கொடுக்கப்பட்டதால் அது பொது சொத்து என்றும் தனக்கு உரிமை இல்லை என்று அரசர் கருதினார். மறுநாள் துறவி மற்றொரு பழத்தை அரசருக்கு பரிசாக அளித்தார். அரசர் மீண்டும் அந்த பழத்தை அரச கருவூலத்தில் வைக்க கருவூல அதிகாரியிடம் கொடுத்தார். துறவி பழங்களுடன் மன்னரின் அரசவைக்கு வழக்கமான பார்வையாளராக மாறினார். ஒரு நாள் துறவி வழக்கம் போல் அந்த அரசரிடம், நான் கொடுத்த பழம் என்ன ஆனது என்று கேட்டார். அரசர், அவை அரச கருவூலத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன என்று பதிலளித்தார். அதற்கு துறவி சொன்னார், அவைகள் இப்போது அழுகியிருக்க வேண்டும் என்று. தொடரும்.